உலக வர்த்தக மேடையில இந்தியா அமெரிக்காவுக்கு இடையில இருக்கக்கூடிய உறவானது இப்போ மிக முக்கியமான ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கு. அமெரிக்கா வரக்கூடிய ஜூலை ஒன்பதாம் தேதியிலிருந்து இந்தியா தயாரிக்கக்கூடிய பொருட்களுக்கு இருபத்தி ஆறு சதவீத வரி விதிக்க இருக்கிறதாக அறிவிச்சதோட இந்த ரெண்டு நாட்டுடைய வணிக உறவுல பெரிய ஒரு சிக்கலையும் ஏற்படுத்தி இருக்கு. இதுக்கு அடுத்ததா ரெண்டு நாடுகளுமே இதுக்கிடையில இருக்கக்கூடிய வர்த்தக ஒப்பந்தம் ஒண்ண வந்து விரைவிலேயே கையெழுத்திட முயற்சி செஞ்சுட்டும் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மோதல் வெறும் வரி விவகாரம் மட்டும் இல்லாம இந்திய விவசாயம், அதோட சிறு தொழில்கள் செய்யக்கூடிய ஆட்கள், அதோட கோடி மக்களுக்கான வாழ்வாதாரத்தையுமே பாதிக்கக்கூடிய ஒரு முக்கிய சவாலாகவும் மாறி இருக்கு. மத்திய வர்த்தக அமைச்சரா இருக்கக்கூடியவர் மக்களுடைய நலனுக்காக பாதுகாக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வலியுறுத்துறது ஒரு பக்கம்னாலும், அதே சமயமே எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய rahul gandhi அவர்கள் அரசு கொள்கையை கடுமையா இன்னொரு பக்கம் விமர்சிச்சிருக்கிறாரு. ஜூலை ஒன்பதாம் தேதியிலிருந்து இந்திய பொருளாதாரம் அதோட அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கிய திருப்பமா வந்துட்டு இது மாறி இருக்கு. ஆக அரசியல், பொருளாதாரம், தேசத்துடைய kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அமெரிக்காவுடைய பரஸ்பர வரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெசிப்ரோக்கல் டிராபிக் வந்துட்டு அதோடைய அறிவிப்பை தொடர்ந்து இந்தியாவுடைய தயாரிப்புகளுக்கு எல்லாமே இருபத்தி ஆறு சதவீதம் வரி வந்து விதிக்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு ட்ரம்ப் அவர். இந்த அறிவிப்பானது வந்து ஜூலை ஒன்பதாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும் அப்படின்ற விஷயத்தையுமே அறிவிச்சிருந்தாங்க. இந்த வரி மோதலுக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருக்கக்கூடிய இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்றது கையெழுத்தாகும் அப்படின்ற போல கூறப்பட்டுட்டும் இருந்துச்சு. குறிப்பாக பார்த்தோம்னா சந்தை வட்டாரங்களை இது முக்கியமான பேசு பொருளாகவும் இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் மத்திய வர்த்தகம் அதோட தொழில் அமைச்சரா இருக்கக்கூடிய பியூஷ் கோயல் வந்துட்டு இந்தியா வந்து எந்த ஒரு நேர அழுத்தத்துக்குமே தலைவணங்காது, நம்முடைய நலன்கள் அந்த இடத்துல பாதுகாக்கப்படுது அப்படின்னா மட்டும்தான் எந்த விதமான ஒப்பந்தமா இருந்தாலும் அந்த இடத்துல அது கையெழுத்து போடும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. இவருடைய இந்த கருத்துக்கு மக்களவையுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi அவர் வந்து கடுமையான ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்கிறாரு. அது என்னன்னா, கண்டிப்பா இப்ப பாருங்க பியூஷ் கோயல் வந்து தன்னை மாறிலே அடிச்சுக்க போறாரு அப்படின்னு சொல்லி, ஏன் அப்படின்னா மோடி வந்து கண்டிப்பா ட்ரம்ப் விதிச்சிருக்கக்கூடிய இந்த வரி காலக்கெடுவை வந்து பணிவோடவே அவர் கடைபிடிப்பாரு அப்படின்றது போல ஒரு கருத்தை வந்து தன்னுடைய வலைதள பக்கத்துல வந்துட்டு, அதாவது சமூக வலைதள பக்கத்துல வந்துட்டு அவர் பதிவிடுறாரு. இப்போ இதுல இந்த வர்த்தக ஒப்பந்தத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான சில சிக்கல்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, விவசாயம் மற்றும் பால் துறைகள், அதாவது இந்தியாவுடைய உள்நாட்டு நலன்களுடைய மையமா இருக்கக்கூடிய இடமே இதுதான். இந்தியாவுல பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய விவசாயமும் பால் துறைகளும் நாட்டுடைய பொருளாதாரத்துக்கும் சமூக கட்டமைப்பிற்கும் அத்தியாவசியமான ஒரு விஷயமாக இருக்கு. இந்த துறைகள்ல மட்டுமே இந்தியாவில இருந்து எண்பது பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் நேரடியாகவோ இல்ல மறைமுகமாகவோ வேலை வாய்ப்பு அவங்களுக்கு வழங்குறதால அவங்க வந்துட்டு இதனால பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அமெரிக்கா இந்தியாவை தன்னுடைய விவசாய பொருட்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா மக்காச்சோளமோ இல்ல சோயா பீன்ஸ் அதோட பால் சார்ந்து இருக்கக்கூடிய தயாரிப்புகளுக்கான முக்கிய சந்தையை மாற்றத்துக்கு விரும்புது அப்படின்னா அதுபடி பார்க்கும்போது இந்தியா இது போன்று இருக்கக்கூடிய அமெரிக்கா பொருட்கள் மேல விதிச்சிருக்கக்கூடிய வரிகளையோ இல்ல வரையறைகளை வந்துட்டு குறைக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்க நிறுவனம் வந்துட்டு வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்தியா இந்த கோரிக்கைகளை வந்து எதிர்த்து நின்றுருக்கிறாங்க. காரணம், உள்நாட்டு விவசாயிகள் அதோட பால் உற்பத்தியாளர்கள்லாம் அமெரிக்காவோட விலையில இருக்கக்கூடிய இந்த சப்சிசைடோடைய தயாரிப்புகளோட நேரடியா போட்டியிடவே முடியாது அப்படின்றதுதான் இங்க இந்தியாவுடைய முக்கிய ஆச்சரியப்பாடாகவே இருக்கு. குறிப்பா வந்து தொலைதூர கிராமங்கள்ல இருக்கக்கூடியவங்க குறைந்த வருமானம் மக்கள் கிட்ட பாலோ இல்ல விவசாயம் வருமானத்தோட முக்கிய மூலமா இருந்துட்டு இருக்கா. அப்படி பார்க்கும்போது அமெரிக்கா கிட்ட இருந்து அதிகமான இறக்குமதி செய்யறது போது இந்தியாவில் இருக்கக்கூடிய உள்நாட்டு விவசாயத்துறைக்கு வந்து நேரடியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுதான் மிக முக்கியமான விஷயம். அடுத்ததாக பார்த்தோம்னா அடுத்ததா வந்து இந்தியாவுடைய வர்த்தக பிரச்சனை, அதாவது தொழில்துறை வியாபாரம் இல்ல மார்க்கெட்டிங்குடைய இந்த மாதிரியான அணுகல். இப்போ இந்தியா அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடத்தும் போது தன்னுடைய உற்பத்தியையோ இல்ல ஏற்றுமதி தொழில்துறைக்கோ நியாயமான வாய்ப்புகள் வழங்கணும் அப்படின்றதுதான் தன்னுடைய முக்கிய கோரிக்கையா வச்சிருந்துச்சு. இந்திய உற்பத்தியாளர்களா இருக்கிறவங்க, அதாவது குறிப்பா வந்து ஜவுளி, நகைகள், ரத்தின கற்கள், தோல் உற்பத்தி பண்றவங்க, ரசாயனங்கள் மாதிரியான உழைப்பு சார்ந்து இருக்கக்கூடிய துறைகள்ல வந்து பெரிய அளவுக்கான ஈடுபாடுகள் இருக்கு. இந்த பொருட்கள் அனைத்துமே வந்து உலக சந்தையில அதிக வேலைக்கு குறைவான ஒரு லாபத்துல தயாரிக்கப்படுறதால இந்திய உற்பத்தியாளர்கள் வந்து அமெரிக்கா சந்தையில நிலைத்து இடம்பெறணும் அப்படின்ற ஒரு அவசியம் வந்து இருக்கு. அதனாலதான் இந்தியா அமெரிக்கா கிட்ட இருந்து இந்த பொருட்களை வந்து வரி இல்லாதவோ இல்ல குறைந்தமான ஒரு வரிக்கு இருக்கக்கூடிய விரிவான ஒரு மார்க்கெட் அசஸ் வந்துட்டு விஷயங்களை வந்து கோரியிருக்கிறாங்க. இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுது அப்படின்னா இந்த தொழில்துறைக்கு அதிகமான ஒரு வேலை வாய்ப்பையும் ஏற்றுமதி வருமானத்தையும் பெறதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றது தான். அதே நேரத்துல இது அமெரிக்கா சந்தையில இந்திய பொருட்களுக்கு போட்டி திறனையும் பெரிய அளவுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு சூழல் இருக்கும் அப்படின்ற விஷயம் தான் இங்க பார்க்க வேண்டியது. நமக்கு இருக்கக்கூடிய இந்த நேர அழுத்தம் மற்றும் வரை வரிக்கான ஒரு தடை அப்படின்றது தான். அதாவது ஜூலை ஒன்பதுக்குள்ளேயே முடிவெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயமான விளிம்புல நம்ம இருக்கிறோம் அப்படின்றது தான். இப்போ ஏப்ரல் ரெண்டாம் தேதி அன்னைக்கு அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்தியாவை வந்து டிராபிக்கிங் அப்படின்னு சொல்லி நியாயப்படுத்தவே முடியாத ஒரு வகையில விமர்சிச்சதோட இந்தியா தயாரிப்புகளுக்கு இருபத்தி ஆறு சதவீதம் வந்து வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாரு. இந்த அறிவிப்பு வந்து இந்தியாவுடைய அமெரிக்காவிற்கான ஒரு முக்கியமான ஏற்றுமதிகள் மீது இருக்கக்கூடிய எதிர்பாராத வகையிலான அதிக வரி சுமையாகவும் நமக்கு வந்து ஏற்படுத்தி இருக்கு. அதோட இந்த வரி ஜூலை ஒன்பதாம் தேதியில இருந்து அமலுக்கு வரக்கூடிய நிலையில வந்து இந்தியாவுக்கு மட்டும் தொண்ணூறு நாட்கள் வரி அமைப்பை வந்துட்டு எதிர்கொள்ளக்கூடிய நேரம் அளிக்கப்பட்டதாகவும் இருக்கு. இதுக்குள்ளேயே இரு நாடுகளுக்கும் ஒரு இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் மூலமா உரிமைகளும் அதோட சில சலுகைகளும் தொடர்பா இருக்கக்கூடிய ஒரு பொதுவான அடிப்படையில சமாதானத்திற்கு வரணும் அப்படின்ற விஷயம் தான் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த நேர அழுத்தம் அப்படின்ற விஷயம் இந்திய அரசுடைய மீது இருக்கக்கூடிய உள்நாட்டு அல்லது வெளிநாட்டு அழுத்தங்களை மேலுமே தீவிரமடைய செஞ்சிருக்கு.
ஒப்பந்தம் இல்லாத இந்த சூழல்ல வந்து இந்தியா அமெரிக்காவுக்காக ஏற்றுமதியில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான வரி சுமையோட கூடி இருக்கக்கூடிய பொருளாதார பாதிப்பையும் எதிர்நோக்க வேண்டிய நிலைக்கும் வரலாம் அப்படின்றதுதான் இந்த இடத்துடைய சூழலாகவும் இருக்கு. ஆக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருக்கக்கூடிய வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் வந்து இப்போ சூடு பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில மத்திய வர்த்தக அமைச்சரா இருக்கக்கூடிய பியூஷ் கோயல் வந்துட்டு இதை பத்தின எந்த ஒரு கண்டுக்காத நிலையிலிருந்தும் மக்களுக்கு நம்பிக்கை பூர்வமான சில பேச்சு கருத்துக்களை மட்டும் கூறிட்டு இருக்கிறாரு அப்படின்றதுதான். அப்போ அந்த இடத்துல அவருடைய இந்த கருத்துக்களுக்கு மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi வந்து சில கடுமையான விமர்சனங்களால பதிலடி கொடுத்திருக்கிறாரு. அதாவது அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல சில விஷயங்களை பதிவிட்டிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, பியூஷ் கோயல் என்னதான் தன்னுடைய மார்பிள எவ்வளவு வேணாலும் அடிச்சுக்கிட்டாலும் கூட ஏன் வார்த்தையை நீங்க மறக்காம நோட் பண்ணிக்கோங்க, ட்ரம்ப் வரி கட்டணத்துக்கு கண்டிப்பா வந்து அவருடைய இந்த காலக்கெடுக்குமே வந்துட்டு மோடி வந்து கண்டிப்பா பணிவோட தான் தலைவணங்குவாரு அப்படின்ற ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்கிறார். அப்போ இந்த கடுமையான அரசியல் அறிக்கை மூலமா rahul gandhi வந்து முன்னதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாட்டு கொள்கையையும் அதோட வர்த்தக மேலாண்மையும் நேரடியாகவே சாடி இருக்கிறாரு. இது மோடி தலைமையில இருக்கக்கூடிய அரசு மேலையும் உள்நாட்டு நலன்களை அவங்க புறக்கணிச்சுட்டு அமெரிக்கா கொடுக்கக்கூடிய அழுத்தத்துக்கு தளர்வான சில பதில்களை உரைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த முன்னதாக எதிர்கட்சிகள் எழுப்பி இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு அப்படின்ற விஷயத்துக்கான வலு வந்து அதிகமா படிக்கிறது மாதிரியான ஒரு சூழலை வந்து உருவாக்குது. இதே வேளையில தான் நாடாளுமன்றத்துல எதிர்வரக்கூடிய அமர்வுகள் அதோட சில முக்கிய மாநில தே தேர்தல்களையும் முன்னிட்டு இந்த கருத்துக்கள் வந்து அரசியல் ஆதாயமா மாற்றப்படலாம் அப்படின்ற சில அரசியல் வல்லுநர்களுடைய கருத்துக்களுமே இந்த இடத்துல பதிவாகி இருக்கு. இது வர்த்தக ஒப்பந்த விவகாரத்தை வந்துட்டு முழுமையான ஒரு அரசியல் விவாதமா மாற்றத்துக்கான வாய்ப்புகளும் இந்த இடத்துல அதிகமா தான் இருக்கு. இங்க இந்தியா அமெரிக்கா இடையில இருக்கக்கூடிய விவாதங்கள்ல இப்போ மிக குறுகிய காலக்கெடு மட்டும்தான் இருக்கு. அப்போ ஜூலை ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அமலுக்கு வர இருக்கக்கூடிய இந்த அமெரிக்க வரி விதிப்பை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா இரு நாடுகளுக்கும் மினி டீல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் வந்துட்டு கையெழுத்திட முனையிறது தான். ஓகேவா? அப்போ இந்திய தரப்புல வணிக செயலாளராக இருக்கக்கூடிய ராஜேஷ் அகர்வால் வந்து அவருடைய தலைமையில ஒரு குழு வந்து வாஷிங்டன்ல தொடர்ந்து வந்து பேச்சுவார்த்தையை வந்து முன்னெடுத்துட்டு வராங்க. அது போல அங்க இருக்கக்கூடிய சில தனியார் பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலோட படி இந்த இடைக்கால ஒப்பந்தம் வரக்கூடிய ஜூலை ஒன்பதுக்கு முன்னதாகவே கையெழுத்தாகும் அப்படின்றதுக்கான சாத்தியங்கள் இருக்கு அப்படின்றதுதான். இந்த மினி டீலானது வந்து முழுமையான வர்த்தக ஒப்பந்தத்துக்கு அடித்தளமா அமைஞ்சாலுமே இதுல இந்தியா விவசாயம், பால், அதோட உழைப்பு சார்ந்திருக்கக்கூடிய தொழில்கள் மாதிரியான முக்கிய துறைகள்ல பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கான மிக அவசியமாகவும் இருக்கு. இது போன்ற நம்பிக்கைகள் வந்துட்டு இரு நாடுக்கும் இடையே இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அதோட வணிக நெருக்கத்தை மீளெழுப்பக்கூடிய ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கும். மேலும் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரே காரணத்தினால இந்த நேர அழுத்தம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத கோயல் துல்லியமாகவே வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு. இந்தியா எந்த நாடா இருந்தாலுமே தன்னுடைய நலன்கள் பாதுகாக்கப்படக்கூடிய வரைக்குமே பாதுகாக்கப்படும் அப்படின்ற சூழலை மட்டுமே வந்து ஒப்பந்தங்கள்ல ஈடுபடும் அப்படின்றதையும் அவர் வந்து உறுதி செஞ்சிருக்கிறாரு. இதுல இந்தியா ஒருபோதும் நேர அழுத்தத்தை எடுத்துக்கிட்டு வர்த்தக ஒப்பந்தங்கள்ல ஈடுபடவே படாது. இது இரு தரப்புகளுக்குமே பயனளிக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தமா இருக்கணும் அப்படின்றதுதான். நம்முடைய விவசாயிகளும் சரி, பால் துறையில இருக்கக்கூடியவங்களுடைய நலன்களும் உறுதியா பாதுகாக்கப்படணும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த இடத்துல அவர் கூறியிருக்கிறாரு. அதோட இந்தியா வளர்ந்த ஒரு நாடுகளோட ஒப்பந்தங்களை ஈடுபட தயார் அப்படின்னாலுமே அது வந்து அடிப்படை நியாயமான சுயதீன அணுகுமுறையாக இருக்கும் அப்படின்றதுதான் ஒரு விஷயத்தை அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. இந்த கோயலுடைய கருத்துக்கள் இப்படி இருந்தாலும் கூட இது எல்லாத்துக்கும் மாறாக அரசுடைய நடவடிக்கைகளும் எதிர்க்கட்சிகளுடைய விமர்சனங்களும் சூடு பிடிச்சிட்டு வருது. இந்த ஒப்பந்தம் வெறும் பொருளாதார விவகாரமா மட்டும் இல்லாம இது அரசியல் அல்லது உள்நாடு நலன்கள், வெளிநாட்டு அழுத்தங்கள் ஆகியவற்றை எல்லாத்தையுமே கலவையா கொண்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சோதனையாகவும் இந்த இடத்துல இருக்கு. இந்தியா இதுக்கேற்ற பதிலளிக்குமா, இல்ல அச்சுறுத்தல்கள் எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய உறுதியோடு நடக்குமா அப்படின்றத ஜூலை ஒன்பதுக்கு பிறகுதான் நமக்கு தெரிய வரும். இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.